வினா வெங்கடேசம் நனாகோ நனாக சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி என்ற வார்த்தைக்கிணங்க ஸ்ரீயப்பதியாய் ஆபத் பாந்தவனாய் அநாத ரக்ஷகனாய் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கக்கூடியதான கலோ வெங்கடாய சமேதனான ஸ்ரீனிவாசன் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு விசேஷ புஷ்ப அலங்காரத்திலே பக்தர்களுக்கு சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியேன் வாழ்வில் நின்னனன் அருள் கொடுக்கும் படிக்கீழ் இல்லா பெருமானை பழனக்குருகூர் சடகோபன் என்று நம்மாழ்வார் அனுபவித்தார் போல் அலர்மேல் மங்கையுரைமார்பா என்கின்ற வார்த்தைக்கிணங்க திருமார்பு லக்ஷ்மியின் பரிபூர்ண அனுகிரகத்திலே அபய அஸ்தமும் மாம் ஏகம் சரணம் விரஜ என்ற வார்த்தைக்கு ஏத்தாற்போல் நாம் அவனுடைய திருவடி வாரத்தை தொழும் பொழுது அவனுடைய பரிபூர்ண அனுகிரக கிருபா கடாட்சமாகப்பட்டது. கிருபா கடாட்சமாகப்பட்டது. அவனுடைய திருவடி வாரத்திலே நாம் அனைவரும் சேவித்து நாளைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமையிலே பெருமாளும் தாயாருமாக விசேஷ ஊஞ்சல் வைபவம் கண்டருளி நம் ஸ்ரீனிவாசனும் தாயாரும் எழுந்தருளி திருப்பாவாடை என்று சொல்லக்கூடியதான அன்னக்கோடி மகோத்சவம் கண்டருளக்கூடிய வைபவ தினத்திலே நாளைய தினம் பூர்வ பல்குனி நட்சத்திரத்தை முன்னிட்டு நாம் அனைவரும் ஆண்டாளின் அனுகிரகத்தையும் பெற்று கூடியிருந்து குளிந்தேலோர் எம்பாவாய் என்று பகவானுடைய திருவடிவாரத்தில் நம்முடைய அபராத க்ஷமணார்த்தத்தை சமர்ப்பிக்கிறோம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.